Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். சகரியா 10ஆம் அதிகாரம் 6வது வசனம். நான் அவர்களுக்கு இரங்கினேன், அவர்கள் என்னால் ஒரு காலும் தள்ளிவிடப்படாதவர்களைப் போல் இருப்பார்கள். நான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர், நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். பாருங்களேன், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை யாருக்கு நேராய் வந்ததென்றால், யூதா வம்சத்தாரை பார்த்தும் யோசேப்பு வம்சத்தாரை பார்த்தும் கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. இந்த நாளிலே நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், இந்த வார்த்தையை நாமும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வசனம் ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் அவர்களுக்கு இரங்கினேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தரை சார்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு, கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறவர்களுக்கு, அவரை உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு யோசேப்புக்கும் யூதா வம்சத்தாருக்கும் செய்தது போல கர்த்தர் நமக்கு இரங்க அவர் வல்லவராக இருக்கிறார். வார்த்தை சொல்லுகிறது, நான் இறங்கினேன், அவர்கள் என்னால் ஒரு காலும் தள்ளிவிடப்படாதவர்களைப் போல் இருப்பார்கள். அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். என்னால் அவங்க ஒரு காலும் தள்ளிவிடப்படாதவர்களைப் போல் இருப்பார்கள். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், நான் அவர்களை தள்ளிவிட மாட்டேன், ஒதுக்கிவிட மாட்டேன். இந்த உலகத்தில் பாருங்களேன், நேசிக்கிறவர்கள் கூட ஒதுக்கி விடுகிறார்கள், நம்புகிறவர்கள் கூட கைவிடுகிறார்கள், அவர்கள் கூட ஒதுக்கி விடுறாங்க. ஆனால் நம்முடைய கர்த்தர் நம்மை ஒரு காலும் தள்ளி விடாதவராய் நம்மோடு கூட இருந்து நமக்கு செவி கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். வார்த்தை சொல்லுகிறது, நான் அவர்கள் தேவனாய் இருந்து அவர்களுக்கு செவி கொடுப்பேன். இத்தனை பாக்கியம் யூதா வம்சத்தாருக்கும் யோசேப்பு வம்சத்தாருக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்பது பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட உண்மையாய் அவரை தேடுகிற அவருடைய சந்ததியை கர்த்தர் கைவிடாமல் அவர்களுக்கு செவி கொடுத்து அவர்களுக்காய் இறங்கி அவர்களை அவர் தள்ளிவிடவே மாட்டார். கர்த்தர் உங்களை சேர்த்து கொள்ளுவார். உங்க வாழ்வு ஆசீர்வதிக்கப்படும். நீங்க எந்த இடத்துல ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ கர்த்தர் அங்கே இறங்கி உங்களுக்காக யாவையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அவர் ஆசீர்வதித்து செவி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உறுதியாக பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.